எண்ணெய் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு கூட்டிக்கோங்க அடுத்து உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க எண்ணெயிலேயே போட்டுக்கோங்க உப்பு உப்பு போடும்போது போது சிம்ல வச்சுக்கோங்க அடுத்து உப்பு கூடவே மிளகா தூள் போட்டுக்கோங்க இப்ப இத நல்லா பெட்டி விட்டுருங்க பெரட்டி விட்டதுக்கு அப்புறம் நாம இந்த உரிச்சு வச்ச முட்டையை நம்ம சேர்த்துக்கலாம் இப்படி நல்லா பெரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா நாம முட்டையை உடைச்சுக்கலாம் முழுசா வேணுன்றவங்க இப்படியும் நீங்கள் அப்பா போட்டு எடுத்துக்கலாம் மிளகாத்தூளோட நீங்கள் முட்டை முழுசாக வேணுன்றவங்க வந்துட்டு இப்படி நீங்கள் நல்லா வணக்கிட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம் ஸோ இல்லை இதுலயே எங்களுக்கு இன்னும் கொடி மாதம் வேணுன்னும் போது ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒவ்வொரு முட்டையாக உடச்சிக்கோங்க இந்த மாதிரி உடைச்சி நல்லா உடச்சி எடுத்துருங்க பார்த்தீங்களா நான் எப்படி உடைக்கிறேன்னு ஸோ இந்த மாதிரி உடச்சி எடுத்துக்கோங்க உடச்சி போட்டிங்கன்னாக்கா உங்களுக்கு முட்டைக்கு வந்துட்டு மசாலா நல்லா இறங்கும் ஸோ டேஸ்ட்டாக இருக்கும் ஸோ நான் வந்துட்டு வீட்டில் ஒரு ரெண்டு மூணு டைம் பண்ணி தான் செம்மையாக இருக்குன்னு சொல்லியே சாப்பிட்டாங்க மிளகாத்தூள் வந்துட்டு நம்ம எண்ணெயிலே போட்டு இது பண்ணுறதுனால நமக்கு காரம் வந்துட்டு அதிகமாக தெரியுறதில்ல ஸோ அதனால் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் எங்கள் வீட்டில் யாருமே சாப்பிட மாட்டாங்க நான் மட்டும்தான் இதை சாப்பிட்டுட்டு இருந்தேன் ஸோ ஒரு டைம் நான் ட்ரை பண்ண வச்சேன் எல்லோரையும் எல்லாருக்கும் கொடுத்து அதுக்கப்புறமா எல்லாரும் சாப்பிட ஆரம்பித்தாங்க பாருங்க இவ்வளோதான் இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் இதை நம்ம அப்படியே சூடு ஏறட்டும் ரொம்ப பிறட்டிடாதீங்க இவ்வளோதான் ஸோ ஒரு ரெண்டு நிமிஷம் ஹையில வச்சுட்டு நீங்கள் பண்ணுங்க கொஞ்சம் அந்த எல்லாம் ஸோ இதுக்குள்ளே நல்லா அப்புறம் நீங்கள் இறக்கிடுங்க அவ்வளோதான் இப்போ பாருங்கள் நமக்கு மு முட்டை பொடிமாஸ் ரெடி ஸோ பெங்களூர் ஸ்டைலில் ரெடி ஆயாச்சு உங்களுக்கு நான் பிளேட்டில் சர்வ் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ரெடி ஆயாச்சு பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிவிட்டு ஸோ இதே மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு இது எங்கள் வீட்டில் வந்துட்டு எனக்கு எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தது இங்கே வந்து என்னோடய மாமியார் என்னோடய அத்தைக்கு நான் செஞ்சு கொடுத்தேன் சண்டே ஸோ எங்கள் அத்தைக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு அதனால தான் இப்போ நான் இந்த மாதிரி செஞ்சுட்ருக்குறேன் இது வந்துட்டு சாம்பார் சாதம் தயிர் சாதம் ரச சாதம் ஸோ இதுக்கெல்லாம் செம்ம காம்பினேஷனாக இருக்கும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும் செம்ம ஸ்பைசி ரொம்ப ஸ்பைசியாகவும் இருக்காது கம்மியாகவும் இருக்காது ஸ்பைசி மீடியம் மீடியமாக இருக்கும் ஸ்பைசிக்கு ஸோ இதே மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் பேச்சுலர்ஸும் இதை ஈஸியா நம்ம செய்யலாம் ஓகே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க போட்டு வச்சுக்கோங்க ஓகே பாய்